இலையை கசக்கணும் இல்லையா? இப்போ கை காமிங்கய்யா.
ம் நீல கலரா இதுதான் நீலி.
கை பாருங்கள், நீல கலராக மாறி இருக்கு பாருங்கள்.
நீலி என்றால்
இதுதான் நீலி என்ற அவுரி. அந்த கலர் பாருங்கள் எப்படி இருக்குது. இப்படி அவுரி இலையை பார்த்தீங்கன்னாக்கா கசக்கும் போது நீல கலராக மாறும். ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு கலர், ஒரு ஒரு மருத்துவ குணங்கள் இருக்குது. என்ன தம்பி, காடு போல் அடர்த்தியாக நீளமாக கொத்து கொத்தாக முடி வளரணும், முடி கொட்டக்கூடாது, அவ்வளோதானே. அற்புதமான மூலிகை. இதோடு சேர்த்து இன்னும் நிறைய மூலிகைகள் செய்யப்பட்ட ஒரு ஆயில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
அவுரி.
அவுரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயா சொல்லுங்கள், இந்த மூலிகையிலிருந்து மக்களுக்கு தேவையான தகவல் என்ன சொல்ல போகிறீங்க? இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை நிறைய இருக்குங்க, சொல்லுங்க ஐயா.
இந்த நீலி என்று சொல்லக்கூடிய அவுரி, இந்த வேர்பட்டையை கஷாயம் இட்டு சாப்பிடும்போது அறுபத்தி நாலு ஜுரத்துக்கும் கொடுக்கலாம்.
அறுபத்தி நாலு ஜுரம், எந்த வகையான காய்ச்சல் இருந்தாலும் சரி அறுபத்தி நாலு வகையான காய்ச்சலுக்கும் கொடுக்கலான்ற.
ஜுரத்துக்கும் கேட்கும், காய்ச்சலுக்கு கொடுக்கலாம்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். நான் உங்கள் அன்பு சுவன் ஆரோக்கியதாஸ். நம்மளுடைய பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய செம்மணிதாசன் ஐயா இருக்கார், மூலிகையின் அரசன். அவர்கிட்ட ஒரே ஒரு இதை கேள்வி தான் கேட்டேன். இந்த காலத்தில் ஆண் பெண் இருப்பாளருமே தங்களுடைய முடிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அழகாக ஆரோக்கியமாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. சரி, இதுக்கு என்ன ஐயா மூலிகை இருக்குது அப்படின்போது, என்ன தம்பி காடு போல் அடர்த்தியாக நீளமாக கொத்து கொத்தாக முடி வளரணும், முடி கொட்டக்கூடாது, அவ்வளோதானே. அற்புதமான மூலிகை. இதோடு சேர்த்து இன்னும் நிறைய மூலிகைகள் செய்யப்பட்ட ஒரு ஆயில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், அதை பாருங்க அப்படின்னாரு. நான் பேசிட்டே இருக்கேன், அவர் கவனமெல்லாம் இங்கே தான் இருக்குது. அந்த மூலிகை பற்றி எப்படியா சொல்லிடணும்னு. அதை பற்றி முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம், நல்லா இருக்கு சார்.
ஐயா எப்படி இருக்கீங்க? மூலிகையின் அரசன் மதிப்புக்குரிய செம்மணிதாசன் ஐயா. யாராயிலுக்கு ஒரு அற்புதமான மூலிகை காமிங்கன்னு சொன்னேன். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த மூலிகை. மூலிகை தெரியுதுங்களா? இதனுடைய காய், இலை, பூ எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். இதனுடைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா நீலி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு மொழியில் அவுரி அப்படின்னு சொல்லுவாங்க.
அவுரி,
ஐயா சொல்லுங்கள், இந்த மூலிகையிலிருந்து மக்களுக்கு தேவையான தகவல் என்ன சொல்ல போகிறீங்க? இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை நிறைய இருக்குங்க, சொல்லுங்க ஐயா.
இந்த நீலி என்று சொல்லக்கூடிய அவுரி,
அவுரி,
நீலி என்று சொல்லக்கூடிய அவுரி இலை, இது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக இதில் வந்து ஏர் ஆயில் பண்ணலாம்.
சரிங்கய்யா. ம், ஏராயில்.
ஆமாம், இந்த இலையை இடித்து சாறு எடுத்து நூறு எம்எல் சாருக்கு ஒரு அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் சேர்த்து பக்குவமாக காய்ச்சி தலையில் தேய்த்து வர முடி நீண்டு வளரும்.
ம் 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 சரிங்க. இது எப்படி ஏர் ஆயிலாக காய்ச்சிருதுன்னு மக்கள் சொல்லுங்கள். இதோட வேறு என்ன மூலிகைகள்லாம் போட்டால் இன்னும் சீக்கிரமாக வளரும் இந்த முதியோர் கூந்தல் மாதிரி?
இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நூறு எம்எல் சாருக்கு அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் போடுறோம்.
ம் ம்.
ஒரு அஞ்சு கிராம் வெட்டி வேர் போடலாம். அதை கூட ஒரு அஞ்சு கிராம் பூலாங்கிழங்கு போடலாம்.
ஆ. ம்.
இதையெல்லாம் சேர்த்து நன்றாக சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு எசன்ஸ் ஏதாவது வாசனைக்கு தேவைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம். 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 என்ன எசன்ஸ்ன்னு சொல்லுங்கள் மக்களுக்கு.
ஒரு மல்லிகைப்பூ எசன்ஸோ இல்லை ஒரு ரோஸ் எசன்ஸு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு எசன்ஸ் போட்டுக்கலாம்.
லாஸ்ட்டில் ஆற வச்சு ஆ
ஆற வச்சு போட்டுக்கிட்டு தேய்ச்சிட்டு வரும்போது கூந்தல் நீண்டு வளரும்.
ஆ ஹோ ஹோ.
தலையில் ஏற்படுகின்ற அரிப்பு, பொடுகு போன்றவையும் நீங்கும்.
ம் ம்.
இது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மூலிகை அற்புத குணம் வந்து விஷம் முறிக்கக்கூடியது.
ஆ. ம்.
விஷமுறிவுக்கு ஒரு சிறந்த மூலிகை.
சிறந்த மூலிகை. அதான் ஐயா, அந்த காலத்தில் விஷம் ஏறிடுச்சுன்னா இதனுடைய வேரை எப்படி அவங்க கசாயம் போட்டு விஷமுறிவுக்கு பயன்படுத்துகிறாங்க சொல்லுங்களேன்.
அறுபத் ம் ஆமாம், இதனுடைய வேரை எடுத்து இந்த வேரை பொடியாக அரைச்சி கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சீரகம் போட்டு இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வருவாங்க.
ம். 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 ம்.
அப்படி குடிக்கும் பொழுது உடலில் இருக்கின்ற விஷங்களெல்லாம் முறியும், விஷமுறிப்பு.
ம். ம். ம்.
அது மாத்திரமில்லை, பாஷாணங்களை தின்றவர்கள் அறுபத்தி நாலு பாஷாணம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா நவபாஷாணம்லாம் கேள்விப்பட்டீங்க.
ம். ம். ம்.
வீரம், பூரம், லிங்கம், மனோ, சிலை, தாளகம், கந்தகம், இப்படி சொல்லக்கூடிய அறுபத்தி நாலு பாஷாணம் இருக்குது.
ம்.
அந்த பாஷாணத்தை தின்னவங்க உடனடியாக இந்த வேறு கஷாயம் குடிச்சாங்கன்னா முறிக்கும்.
ம். ஓ.
ஆமாம், அதாவது டாக்டர்கிட்ட போகிற வரைக்கும் இது வந்து அந்த கஷாயம் வந்து அவங்கள தக்க வைக்கும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல விஷயம் செய்யும், ஒரு முதல் உதவி மாதிரி.
ம். ஐயா, அந்த காலத்தில் சாயம் வேட்டுறதுக்கு இது எப்படி பயன்படுத்தினாங்க?
ஆ சாயம் வெட்டுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இதை இந்த தண்டோடு வெட்டி ஒரு தொட்டியில் போடுவாங்க.
ம். ம்.
பெரிய தொட்டி கட்டி, நீல தொட்டின்னு எங்கள் ஊரில் கூட இருந்தது அது.
ம்.
இதில் போட்டு நல்லா மக்க வச்சு தண்ணி விடுவாங்க ஃபுல்லாக.
ம். ம்.
தண்ணி விட்டோடனே அந்த தண்ணி அப்படியே சுண்டி சுண்டி ஒரு இது சேறு மாதிரி வரும்.
ம்.
அதுக்கப்புறம் அதில் கூட ஒரு சில மூலப்பொருள்லாம் கலந்து அப்போல்லாம் நீலம் வந்து தயாரிப்பாங்க.
ம். ம். ம்.
போடும்போது அந்த நீளங்கள்லாம் நம்ம துணிக்கு போடுற நீளங்கள்லாம் அப்போ பவுடராக கொடுப்பாங்க கடையில்.
ஆமாம்.
அந்த நீளம் இதில் தயாரிக்கிறது தான்.
ஓ.
அதுக்கப்புறம் தான் ரீகல் சொட்டு நீளம் அந்த மாதிரிலாம் வந்தது.
ம்.
இதை வந்து அந்த நீளத்துக்கு ப பயன்படுத்துறதுக்காக இதை யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
நீளம் செய்வதற்காக உகந்த மூலிகை இது.
ம்.
அது மாத்திரம் இல்லை, நீல கலர், இப்போ நவபாஷான ஓவியம் அப்படின்னு சில ஓவியங்கள்லாம் இருக்குது.
ம். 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 ஆமாம்.
அதில் வந்து இந்த மூலிகையை வந்து பயன்படுத்தி தான் ஒவ்வொரு ஒவ்வொரு கலருக்காக இந்த மூலிகை அவங்க பயன்படுத்துவாங்க.
ம்.
இது வந்து நீல கலர்.
ம்.
சாதாரணமாக இந்த இலையை எடுத்து நல்லா கையில் இப்படி கசக்கிட்டு பார்த்தீங்கன்னா கை நீளமாக தெரியும்.
கை நீளமாக தெரியும். ஆமாம்.
அதனால் நீலின்னு பேர்.
பாரு, என் கையில் பார்த்தீங்கன்னாக்கா இலை இருக்குது.
ஆமாம்
இதை கசகி கை வச்சாக்கா நீல கலர் ஆகும்.
ஆமாம்.
அது
இதை கசக்கிட்டு ஒரு ஒரு காலவர் ஆகும். ஏன்னா அப்போ தான் அந்த கலர் கையில் ஏறி அந்த கலர் தெரியும். இப்போ உடனே தெரியாது.
ஆ கண்டிப்பாக
ஆமாம், நீங்கள் வேணால் வீட்டில் இதை அரைச்சி பாருங்கள். அரைச்சி கையில் இது பண்ணி பாருங்கள். ஒன்றும் இல்லை, தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சும் போது அந்த தேங்காய் எண்ணெய் நீல கலராக மாறிடும்.
கண்டிப்பாங்க ஐயா. நேயர்களே, ஐயா கசக்கிறாரு. அவருடைய கையை நம்ம உங்களுக்கு காமிக்கிறேன்.
ம்
இப்போ அவருடைய கையை பாருங்கள். இலையை கசக்கணும் இல்லையா? இப்போ கையை காமிங்க ஐயா.
ம் நீல கலரா இதுதான் நீலி.
கை பாருங்கள், நீல கலராக மாறி இருக்கு பாருங்கள்.
நீலி என்று அவர்.
இதுதான் நீலி என்று அவரி. அந்த கலர் பாருங்கள் எப்படி இருக்குது. இப்படி அவரி இலையை பார்த்தீங்கன்னாக்கா கசக்கும் போது நீல கலராக மாறும். ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு கலர், ஒரு ஒரு மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த நீலியில் ஹேர் ஆயில் தயாரிக்கும் போது ரொம்ப அருமையாக இருக்கும் ஹேர் ஆயில். இந்த நீலி எப்படி இருக்கோ அதே மாதிரி இந்த கலர் எப்படி இருக்கோ அது மாதிரி முடி ரொம்ப நல்லா கருமையாக நீளமாக சூப்பராக வளரும். அவர் கையை பார்த்துருப்பீங்க, கலர் மாதிரி இருக்கும். இது மாதிரி தான் ஐயா மக்களுக்கு தேவையான அற்புதமான தகவல் சொல்லியிருக்கீங்க.
ம் இன்னும் தகவல் இருக்குது, இன்னும் தகவல் இருக்குது.
இதிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் வேறு என்ன தகவல் இருக்கு ஐயா? அப்படியே சொல்லுங்க ஐயா.
இதில் வந்து வேறு என்ன தகவல்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேர்பட்டையை கட் பண்ணி உரித்து எடுத்து இந்த வேர்பட்டையை கஷாயம் இட்டு சாப்பிடும்போது அறுபத்தி நாலு ஜுரத்துக்கும் கொடுக்கலாம்.
அறுபத்தி நாலு ஜுரம், எந்த வகையான காய்ச்சல் இருந்தாலும் சரி அறுபத்தி நாலு வகையான காய்ச்சலுக்கும் கொடுக்கலான்றார்.
ஜுரத்துக்கும் கேட்கும், காய்ச்சலுக்கு கொடுக்கலாம்.
ஆ ஆ
அடுத்து வந்து இந்த வேர்பட்டையை அதே போல் கட் பண்ணி சீவி எடுத்து அதனுடன் பெருங்காயம் சுக்கு சேர்த்து நைஸாக கல்லில் அம்மியில் வச்சு அரைச்சி மாத்திரை ஊட்டி சாப்பிட்டா வாயுவுக்கு சிறந்த மருந்து இருக்குது இல்லையே.
ம் ம் வாயு வாயு சம்பந்தமான பிரச்சனைகள்.
ஆ எல்லா வாயுவும் எடுத்துரும் அது.
இந்த ஏர் ஆயிலை பாருங்கள், நீல கலராக அப்படியே இருக்கு பாருங்கள். நீல கலராக அப்படியே தெரியுதுங்களா? ஏர் ஆயில் ஒயிட் பாட்டிலு, ஆனால் கலர் பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரி கலர் தான் வந்துக்குது.
ஆமாம்,
இந்த ஏர் ஆயிலை தே தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா முடி அடர்த்தியாக நீளமாக கருமையாக வளரும். இளநிறைய இருந்தால் மாறும். பொடுகு தொல்லை எந்த அந்த சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாகும். புழுவெட்டு முடி வந்து அங்கங்கே சொட்ட சொட்டே விழுந்துரும்ல, அதெல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏர் ஆயிலை பூச்சும்போது க நல்லா மாற்றம் வரும். அதே மாதிரி இது தலைக்கு பூசும்போது நல்லா குளிர்ச்சியாகும், தூக்கம் வரும். இது மாதிரியான அற்புதமான ஹேர் ஆயில் தான் இது. இது தேவைப்படுறவங்க கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லைனா ஐயா சொன்ன இந்த ஃபார்முலாவில் நீங்கள் ஹேர் ஆயில் காய்ச்சி நீங்களே தயாரிச்சுக்கலாம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.